என்ன வேணும் சுபி உனக்கு? எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, முட்டைக்கோஸ் பக்கோடா தான் வந்து செய்ய போகிறேன். எங்கள் பாப்பா ஸ்நாக்ஸ் வந்து கேட்டது, அம்மா ஊன்னு கேட்டால் ஒன்றுமே கிடையாது. பிரிச்சிருந்தா விட ஏதாச்சும் வாங்கி போட்டு டப்பாவில் அடைச்சி வைப்பேன், பழங்கள் வச்சுருப்பேன். இப்போ எல்லாமே வந்து இன்னும் எதுவுமே ஃபிட் பண்ணாமல் எல்லாம் ஜாமான்லாம் எடுத்துகிட்டு வந்து அப்படியே அப்படியே இருக்குது வீட்டில், இன்னும் செட் பண்ணலை. அதனால வந்து பார்த்திங்கன்னா பாப்பா கேட்டதுக்கு ஒன்றுமே இல்லை. ஊ ஊன்னு கேட்டால் என்னத்தை எடுத்து கொடுக்குறது? அதனால வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், முட்டைக்கோசெல்லாம் காஞ்சி போயிட்டு எல்லாம் பிச்சு போட்டுட்டு பாப்பாவுக்காக கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை தோலெலாம் பிச்சுட்டு இந்த முட்டைக்கோஸ் மட்டும் தான் இருந்தது. சரி, அதில் வந்து பக்கோடா செஞ்சு கொடுத்துடலாம்னு தான் வந்து செய்ய போகிறேன். அது இல்லாமல் நேற்று வந்து வீடியோ போட்டிருந்தேன், நான் கிராமத்து வீட்டுக்கு வந்து மாறி வந்துட்டேன் அப்படின்ட்டு. எல்லாருமே வந்து தப்பு தப்பாக எதுவும் பேசாமல் நீ வீட்டுக்கு வந்ததாம்மா நல்லது அப்படின்ட்டு எல்லாருமே வந்து நல்ல விதமாக தான் வந்து சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் பார்த்திங்கன்னா இங்கே வந்து நல்லா காற்றடிக்குது. நம்ம வீட்டில் சொல்லவே வேண்டியதில்லை, யாருக்கு வந்தாலும் போகிறதுக்கு மனசு இருக்காது. நம்மளுக்கு வந்து தங்குற அளவுக்கு வந்து வீட்டில் வசதி இல்லாமல் இருந்தாலும் நம்ம வீட்டு தோட்டத்தில் வந்து எல்லா வசதியுமே இருக்குது. அதனால் போகிறதுக்கு மனசு இருக்காது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் பைப்பில் கூட தண்ணி அடித்து தலை அலசலை. எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து குளம் இருக்குது. அதில் வந்து இன்றைக்கி ஜாலியாக குளித்தேன். முடியும் அலசுனா எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. முடியெல்லாம் உப்பு தண்ணி எதுவும் படாமல் கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இருக்குது. சைனிங்காகவும் எனக்கு தெரியுது, டிஃப்ரெண்ட் தெரியுது நல்லா. இப்போ பாப்பாவுக்கு வந்து அப்புறம் வந்து இதே போல் வந்து குளத்துலலாம் யார் குளிச்சிருப்பீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யார் வீட்டுக்கு பக்கத்தில் குளம் இருக்குன்னு சொல்லுங்கள். கிராமம்னு இருந்தால் இருக்க தான் செய்யும். எங்கள் பாப்பா பாருங்க, ஒன்றுமே இல்லை, பாத்திரத்தை கிண்ட கிளம்பிட்டு. ஏன் பாப்பா, என்ன பாப்பா உனக்கு வேணும்? பக்கோடா வேணுமாடா? சுபி, நீ வாயை திறந்து பேசுனாதான் அம்மா வந்து செஞ்சு தருவேன். வந்து முட்டைக்கோசை வந்து இப்போ நைஸாக அரிஞ்சு எடுத்துக்கலாம். உனக்கு என்ன பாப்பா வேணும்? என்னடா வேணும்? ம் ம் சொல்லு பாப்பா. கொஞ்சம் நீட்டாக வாக்கிலே வந்து வெட்டிக்கலாம். ம் ம் அதில் பண்ணுமாடா? சரி, இங்கே காட்டுங்க, இங்கே காட்டுங்க. ம் இப்படி காட்டுங்க. என்னடா? ம் இருங்க, அம்மா உனக்கு செஞ்சு தரேன், பக்கோடா செஞ்சு தரேன்டா.
முட்டைகோஸ் வந்து ரொம்ப நைஸாக வெட்டல, கொஞ்சம் பெருசு பெருசாக தான் வெட்டிருக்கிறேன். அவ்வளோதாங்க. முட்டைகோஸ்லாம் வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ தண்ணி விட்டு நல்லா அலசிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு வெங்காயத்தை கட் பண்ணி குயிக்காக வந்து பாப்பாவுக்கு வந்து பக்கோடா போட்டு கொடுத்துருவோம். ரொம்ப நைஸாக வெட்டலை, ஏன்னா அந்த நைஸாக வெட்டுற ஒரு இப்போ அமைப்பாகவே இல்லை அந்த முட்டைக்கோசு. அதனால் அது எந்த ஷேப்பில் இருந்ததோ அதுக்கு தகுந்த மாதிரியே நான் வெட்டிட்டேன். ஆ ஆத்தாவா ஆத்தாலாம் வேலைக்கு போயிட்டாங்க.
அண்ணன் வரான் தோலை.
எங்கே அங்கே அங்கே ஆ
அங்கே வரானா அண்ணன்?
உனக்கு என்ன பாப்பா வேணும்? பாப்பா உனக்கு என்ன வேணும்? ம் எனக்கு என்னன்னு சொல்ல தெரியும், ஏதாச்சும் செஞ்சு கொடுங்க எங்குது பாப்பா. ஏன் பாப்பா? முட்டைக்கோசும் கட் பண்ணி வச்சுட்டேன். வெங்காயத்தையும் வந்து நைஸாக வெட்டிக்கலாம். ஓ வாவ், கரண்டி போட்டு கிண்டக்கூடாது. அம்மா பிரிட்ஜெல்லாம் ரெடி பண்ண பிறகு எல்லாம் வாங்கிட்டு வந்து ரெடியாக வச்சுருந்து வாடாமல் வதங்காமல் ஆ ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு தரேன், சரியா? ம் அம்மா எங்க? மகேசம்மா எங்க? ஆ மகேசம்மா அம்மா தீபாம்மா அம்மா எங்க? மகேசம்மா எங்க? பாப்பா உனக்காக ஒரே ஒரு மிளகாய் போடுறேன். ஆ இதை கடிச்சு சாப்பிடுந்தா தெரியுதுடிமா, இதை கடிச்சு சாப்பிடு. ம் ம் சாப்பிடணும் ஆணு இப்போ கேட்டீங்களே. சரி இந்தா இதை சாப்பிடு, இது சாப்பிடு. வெங்காயம். ம்
<laughs>
கருத்து தெரியுதுடிமா. ம் துப்புடா துப்பு
வீடு காலி பண்ணிட்டு வந்துட்டாங்க அங்கேயுமே அங்கே வரேன்னு சொல்லிட்டு.
பாப்பாவா?
ம் வர்றேன்னு ஒரே அழுவை. இனிமேல் நகுலனையும் தூக்கிட்டு வந்து போட்டுக்கிட்டு அவனுக்கு செஞ்சு கொடுக்க வேண்டியதான்.
ஆமாம். அவ்வளோதான். அப்பா பூவெல்லாம் நிறைய செம்பருத்தி பூத்துருக்கு. இங்கே பாருங்க, இந்தெல்லாம் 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 இந்தெல்லாம். இனிமேல் பார்த்தீங்கன்னா நல்லா செழிப்பாக இருக்கும் கண்ணெல்லாம். ஒத்த செம்பருத்தி, நந்தியாவட்ட பூ, இது என்ன நித்திய கல்யாணி,
எது நித்திய கல்யாணம்.
இது பேர்
அது பேர் இட்லி பூன்னு சொல்லுவாங்கக்கா.
ஆனால் பேர் தெரியல. இங்கே பார்த்தீங்களா, இதான் நம்ம நடப்பாதை.
இதெல்லாம் தெளி வதப்பு தெளிச்சிருக்கிறாங்க. இதா இருக்கு பாருங்க, இதுதான் நம்ம நடந்து போகிற பாதை. இதுதான். இதை நான் சொன்னாங்க. இங்கே பாருங்க, தண்ணி வாய்க்காலெல்லாம் தண்ணி வந்துட்டு குட்டி வாய்க்கால் இதுலலாம் ஒரு தண்ணி வந்துட்டுனா நம்ம வீட்டு ஓரத்துலலாம் குட்டி வாய்க்கால் மாதிரி ஃபுல்லாக நண்டு இறங்கும். இன்னும் ஒரு பத்து நாள் போனதுன்னா நிறைய நண்டு பிடிக்கலாம். நல்லா இயற்கையாக சூப்பராக இருக்கும். வா, நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பக்கோடா வா வாங்குது பாப்பா. பாப்பா அதே கிண்டி இப்போ தள்ளி விட போட்டுட்டு பாப்பா. என்னடா வேணும்? வா, எல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டு பாப்பா பொன்னாடி பின்னாடிமா.
ம்
இங்க வேறு வெங்காயம் எல்லாம் போட்டாச்சு ஒண்ணா.
அதே மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே பஜ்ஜி போட்டு எடுக்க வேண்டியதுதான்.
அவ்வளோதான். ஏன் பாப்பா இங்க பாரு, வெங்காயத்தெல்லாம் போட்டு அள்ளி போட்டு கிண்டி இருக்கு. அப்படியே அள்ளி போட்டு வேண்டியதான் கலரி. ஏன் பாப்பா இங்க பாருங்க, முட்டைக்கோஸ் வெங்காயம் கருவேப்பிலை எல்லாமே வந்து சேர்த்துருக்கேன். தேவையான அளவு வந்து சால்ட்டு வந்து சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு வந்து கடல மாவு வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து அரிசி மாவு வந்து சேர்த்துக்கிறேன். காரத்துக்காக கொஞ்சமாக வந்து தனி மிளகாய் தூள். தேவையான பொருள் எல்லாமே வந்து சேர்த்துட்டேன். இப்போ வந்து தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். சுபி என்ன உனக்கு மட்டும் வரும்னு பார்த்தா எல்லாருக்குமே செய்யலாம் இருக்கே. மாவு சேர்த்து நிறையா வந்துட்டு பாப்பேன். மாவு அங்கே நிற்கிறதாடா கொக்கு. எல்லாம் உனக்கு தெரியும் பாப்பா. சிரிச்சுக்கிட்டே இருக்கிற.
யா என்னத்துக்கு சிரிக்கிறேங்கிற?
ம் ம் ஏன் சிரிச்சுக்கிட்டே இருக்கிற?
ஏன் சிரிக்கிற? நல்லா சும்மா ஏன்னா சிரிக்காம அப்புறம் உம்முன்னு எடுக்க சொல்றியா?
என்ன ம் ஏதோ ஒன்று இங்கே பார்த்தீங்களா தீபா, ஏதோ ஒன்று பண்ணி பக்கோடா ரெடி பண்ணுறானா இல்லையா இருக்கிறத வச்சு. ம் இங்கே பாரு பாப்பா உங்க அம்மாவை. ஆ என்னம்மான்னு கேளு. என்னம்மா கேளு, கேளுடா. யாமா யாமா கேளுடா.
சுபி கெட்டதுக்காக கிடுகிடுன்னு அக்கா அப்படியே செய்யுது.
பக்கோடா சேஃபுக்கு வந்துட்டா இல்லையா? இப்போ நான் செஞ்சு பாப்பா கடிச்சு சாப்பிடு. ஏன் பாப்பா? அவ்வளோதான். பக்கோடா அப்படியே போட்டு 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 எடுத்துட வேண்டியதான். தேவையான பொருளெல்லாம் வந்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ வந்து பக்கோடா போட்டு எடுத்துட வேண்டியதான். ஏன் பாப்பா?
அடுப்பை வேற இடம் மாற்றிடுவோம்க்கா. இங்கே ஒரு
அடுப்பா? ஆமாம், நம்ம நினச்ச டயத்துக்கு வெயிலாக இருக்குது. இந்த டயத்துலலாம் பார்த்தீங்கன்னா வெயில் சரியான வெயில்.
ஆ
இந்த இடத்துல கொஞ்சம் ரெடி பண்ணிவிடுவோம். இப்போ பிரிச்சுட்டு வீடெல்லாம் பிரிச்சுட்டு கீற்று போடுவோம். கீற்று போடுறப்போ வேறு ஏதாச்சும் ஐடியா பண்ணுவோம். இந்த இடத்த வந்து வேறு இடமா மாற்று. இந்த பக்கம் பூச்சி இந்த பூகனெல்லாம் இருக்குது, ரொம்ப அப்படியே வளர முடியாமல் இருக்குது. இதனாலே வேறு இடம் அடுப்பு வந்து வேறு பக்கம் மாற்றிடலாம்.
மாமா வந்தோன்னே தான் பிரியாணி போடுவேன்.
ம் மாமா வந்து பிரியாணி என்ன யாரு சரியான விருந்தே வைக்கிறோம் உனக்கு. மாமாவுக்கு ஃபர்ஸ்ட் விருந்து, அடுத்தது உனக்கு விருந்து.
ஐயய்யா சொல்லி தள்ளுது பாரு.
ம் ஐயேவா உங்க அப்பாவுக்கு அடி இருக்கு.
ஐயய்யா வச்சிரும் இருந்துங்கிற.
ம் மாமாவுக்கு வைக்க வேண்டியதான் விருந்து, சரியான விருந்தா. சண்டை பேச மாட்டோம், டைவர்ஸ் பண்ணியாச்சு.
வீடு காலி பண்ணிட்டு வரையோ?
மஜம்ல தான் தீபா சொல்கிறேன், நீ ஃபோன் பண்ணி கேளேன்.
வீடு வீடு காலி பண்ணிட்டு வரையுமா?
ஆமாம், அந்தந்த கஷ்டம் படுறவங்களுக்கு தானே தெரியும் அதோட வலி என்னான்ட்டு.
ம்.
நான் வீடு மாறி வந்தது யாருக்குமே விருப்பம் கிடையாது. எங்கள் மாமியாருக்கும் விருப்பம் கிடையாது, எங்கள் வீட்டுக்காரங்களுக்கும் விருப்பம் கிடையாது. என்னோட விருப்பத்தினால வந்து நான் வந்துட்டேன். அதனால் யார் வருத்தப்பட்டாலும் கவலை கிடையாது.
இப்போதான் ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்க.
ம் கரெக்டான முடிவு எடுத்துட்டேனா? எல்லாருமே சப்போர்ட்டிங்காக தான் சொல்கிறீங்க. பார்ப்போம் என்ன வேணா. பசங்களுக்கு பாம்புக்கு இதுக்கான அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது. பாம்புக்கு தேளுக்கு இதுக்கு தான் பயம். இருந்தாலும் எல்லாத்தையும் கடந்து தான் நம்ம போகணும். என்ன பண்ணுறது, நம்ம குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் இருக்க முடியும். எல்லாமே வந்து இப்படியே தான் நான் இருப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. நம்ம சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிறது தான் நல்லது. இந்த சிலிண்டரு இருக்குதோ இல்லையோ, கேஸ் இருக்குதோ இல்லையோ, இந்த அடுப்பு இருக்குது, பற்ற வச்சு இந்த எரிச்சு விட்றோம். பாப்பாவுக்கு பக்கோடா. ஏன் பாப்பா பாப்பா நான் வந்து கிராமத்து வீட்டுக்கு வந்தது வந்து எங்கள் வீட்டுக்காரங்களுக்கும் விருப்பம் கிடையாது, மாமியாருக்கும் விருப்பம் கிடையாது. நான் வந்து எடுத்த முடிவு நல்லதா கெட்டதான்னு மறுபடியும் நீங்களே சொல்லுங்கள். எனக்கு இது வந்து பெஸ்ட்டாக தான் தோணுது. பக்கோடா பாப்பா சூப்பராக வருதுமா. அண்ணனுங்கெல்லாம் இப்போ ஸ்கூல் போயிட்டு வந்து கரெக்டாக ஹோம் ஒர்க் உள்ளதையும் படிக்கணும்னா பாப்பா டைம் கரெக்டாக இருக்கும். சன்னால தாண்டா நீ உன்னோட ஜாலியாக விளையாடுவாங்க.
செம்பருத்தி பூ அழகா இருக்குவே.
பிங்க் கலர் கொடுத்துருக்கா தீபா, சூப்பராக.
ம் ம்
இது ஒரு லைட் பிங்க்.
ஆ சூப்பராக இருக்குல்ல.
அரிகரண்டியெல்லாம் இதுக்குள்ளே கட்டி கிடக்கு.
பொறுமை பொறுமை. என்ன அடிச்சிச்சுன்னா அவ்வளோதான்.
கருகிறேன். முட்டைக்கோஸ் பக்கோடா ரெடி ஆகிட்டு எடுத்துக்கிறேன். எங்கள் சுபி பாப்பாவுக்காக செய்த பக்கோடா. ஏன் பாப்பா கடையில் டப்பு டப்புன்னு கையை வச்சுக்கிட்டே இப்படி பண்ணுறாங்க, பயமாக இருக்கு நம்மளுக்கு. டக்கு டக்கு டக்குன்னு போடுறாங்களே.
ம்.
கால்வாசி முட்டைக்கோசு தான் இருந்தது, பாதின்னு கூட சொல்ல முடியாது, கால்வாசி இருந்தது. அதை வச்சு வெங்காயத்தெல்லாம் வந்து கட் பண்ணி பாப்பாவுக்காக முட்டைக்கோஸ் பக்கோடா வந்து சூப்பராக வந்து செஞ்சுட்டேன். பாப்பா வந்து இப்போ வந்து முறுக்கு மாரி சாப்பிட்டுட்டு இருக்கு. நல்லா இருக்காடா பாப்பா சுபிமா? ம் அப்புறம் என்ன, கண்டிப்பாக வீட்டில் உள்ள பொருளை வச்சு நீங்களும் வந்து இதே போல் வந்து செஞ்சு பாருங்கள். அது இவ்வளோ இது வந்து போட்டிருக்குறோம். ஏன் பாப்பா? ம் கண்டிப்பாக வீட்டில் உள்ள பொருளை வச்சு குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து இதே போல் வந்து செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இனிமேல் தொடர்ந்து வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும்.
சுபி பாய் சொல்லு.
காட்டுமா கையில் பாய் சொல்லுங்கள், அங்கே பாய் சொல்லுங்கள்.
பாய் சொல்லு சொல்லு சுபிமா. பாய் சொல்லு.